நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, எங்க வேணா பொதுக்குழு கூட்டம் நடத்திக்கோங்க, ஆனா நாங்க வந்து உங்க பேச்ச கேட்கறதா இல்லைங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நீங்க வந்து பண்ண செயல்கள் அதிகம், எங்களை பார்த்துக்கிட்ட விதமும் அதிகம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்திலையுமே திமுக சார்பில் நடக்கக்கூடிய ஓரணியில் தமிழ்நாடா இருக்கட்டும், தமிழ்நாடே தலைகுனியை விடமாட்டோம் அப்படின்ற ஒரு பொதுக்குழு கூட்டமா இருக்கட்டும், இது எங்க நடந்தாலுமே அங்க இருக்கக்கூடிய பெண்களும் பொதுமக்களும் கலைந்து போற மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இதை யார்கிட்டங்க போய் சொல்றது? அதே மாதிரி தான் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ரவுண்டானால ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்குங்க. இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு திமுகவை சேர்ந்த பல நிர்வாகிகள் வந்திருந்தாங்க. உதாரணத்துக்கு யாரெல்லாம் வந்திருந்தாங்க அப்படின்னா ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களும் உணவுத்துறை அமைச்சர் சங்கரபாணி அவர்களும் வந்திருந்தாங்க. இவங்க பேச துவங்குறதுக்கு முன்னாடியே அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கலைஞ்சு போயிருக்காங்க. இந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு ஏற்கனவே நிறைய மக்கள் வரவே இல்லை, கொஞ்சம் பேர் தான் வந்திருந்தாங்க. ஆல்ரெடி அங்க இருக்கக்கூடிய சேர்ஸ் எல்லாமே ஃபில் ஆகாம தான் இருந்துச்சு. சரி, கொஞ்சம் பேர் இருக்காங்களே அவங்க கிட்டயாவது பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உணவுத்துறை அமைச்சர் சங்கரபாணி அவர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காரு. பேச ஆரம்பிக்கும் போதே அங்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அணி அணியா கிளம்பி போயிருக்காங்க. நம்ம பேசினாதான் கிளம்பி போறாங்க. ஐ பெரியசாமி அவர்கள் பேசும்போதுமே சரம் சரமா மக்கள் வந்து கிளம்பி போயிருக்காங்க. இன்னொரு ஒரு அவல நிலை என்ன அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுமே காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுலயும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஆடு மாடெல்லாம் ஏத்திட்டு வருவாங்க இல்லையா, ஆட்டோ லாரி, அதுலயே பெண்களை வந்து அடைச்சு நெருக்கமா கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமை இந்த மாவட்டத்துல மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாவட்டத்திலையுமே எங்கெல்லாம் இந்த பொதுக்குழு கூட்டம் நடக்குதோ அங்கெல்லாம் இதே மாதிரி தான் மக்கள் பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு விருதுநகர் மாவட்டம் சேதபந்து மைதானத்துல தமிழ்நாடே தலைகுனியை விடமாட்டோம் அப்படின்ற ஒரு பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. இந்த பொதுக்குழு கூட்டத்துல சிறப்பு விருந்தினரா யார் வந்திருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டின் நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து பேச வந்திருக்காரு. சரி, மக்கள் வந்து நம்ம பேசினா கவனிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேச போகும்போது அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுமே கலைஞ்சு போயிருக்காங்க.
ஓடி வந்த புலியினை ஒரு முரத்தினாலே அடித்து ஒரு ஒருத்தி ஒரு ஒருத்தி. நாங்கள் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், விலையை குறையுங்கள், மகிழ்ச்சி. நாங்கள் கேட்டோம், எத்தனையோ நலத்திட்டங்களை நிறைவேற்றுகிறோம்.
என்னடா இது இவங்க கலைஞ்சு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண் காவலர் ஒருவர் அவங்களை தடுத்து நிறுத்தி போய் உட்காருங்களா இல்லையா, கொஞ்ச நேரம் பேசுறதை கேட்டு போங்க அப்படின்னு மிரட்டி உட்கார வச்சிருக்காங்க.
தங்கம் தென்னரசு அவர்களே,
காவலத்துலேயே உட்கார சொல்லுதா? ஆ?
மாநில மாவட்ட.
மத்தியிலே இருக்கக்கூடிய பாஜக அரசு.
காசு கொடுத்து கூட்டிட்டு வந்துமே இந்த மாதிரி மக்கள் நம்மளை மதிக்காம போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் தோணிருக்கும் போல இருக்குங்க. ஆனாலும் அதை விடுறாங்களான்னு கேட்டா விடுற மாதிரியே தெரியல. அதே மாதிரி தான் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆம்பூர் பைபாஸ்ல தமிழ்நாடே தலைகுனியை விடமாட்டோம் அப்படின்ற ஒரு பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. இந்த பொதுக்குழு கூட்டத்துல பேசுறதுக்காக நிறைய திமுக நிர்வாகிகள் வந்திருக்காங்க. அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க காசு கொடுத்து கூட்டிட்டு வந்த ஒரு கூலி தொழிலாளி ஒருத்தர் மது போதையில இல்லாத சிலுமிச வேலையெல்லாம் பண்ணிருக்காரு. கொஞ்சம் நின்னு பாத்திருக்காரு, பேசுறதை கேட்க முயற்சி பண்ணிருக்காரு. ஆனா அவரால் நிக்க முடியல, நிலை தடுமாறி இருக்காரு, அங்கேயே விழுந்திருக்காரு. மறுபடியும் எந்திரிச்சு சின்ன சின்ன சேட்டையெல்லாம் பண்ணிருக்காரு. ஏற்கனவே மக்கள் வந்து பொதுக்குழு கூட்டத்துல நிர்வாகிகள் பேசுறாங்க அப்படின்னாலே எழுந்து போயிடுவாங்க.
இதுல இவர் வேற இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா, அப்ப மக்களை சொல்லவா முடியும் அப்படின்ற மாதிரி நீங்க பேசிட்டே இருங்க, நாங்க காதலே வாங்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய மக்களும் கலைஞ்சு போயிருக்காங்க.